Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. 2024ஆம் வருடம் ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் இணைந்தும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு சந்திரன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரி கிரக பெயர்ச்சி நடக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகியும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி அன்று புதன் பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது குறிப்பாக செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா அது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதி எங்கே இருக்கார்? 7ஆம் இடத்தில் சூரியனோட உட்கார்ந்திருக்கார், சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார், புதனோடு சேர்ந்திருக்கார். குருவும் சூரியனையும் இணைந்து சிவராஜ யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். 10க்குரியவன் தனக்கு 10ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. அப்போ தொழில், வியாபாரம், வேலை நன்றாக நடக்கக்கூடிய அமைப்பு, வேலை இல்லாதவருக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலையின் மூலமாக அங்கீகாரத்தை பெறக்கூடிய அமைப்பு, நல்ல உழைச்ச, நல்ல வேலை செய்த எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல என்று இருக்கிறவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. வேலையில் ப்ரமோஷன், இடமாற்றம், நீங்கள் நினைத்தவாறு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதுவும் ஜூன் 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து இருக்கிறார். அப்போ 8ல் போய் மறைகிறாரே, அப்போ வேலையில் தொந்தரவு ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயம் இல்லை. ஏன்னா 10க்குரியவன் தனக்கு 11ல் போய் உட்கார்ந்துருக்கார். ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கிறனால ஒரு சில வலி வேதனைகளை கொடுக்கும். என்ன மாதிரி வலி வேதனை? நிறைய நேரம் உழைக்க வேண்டியிருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே சமயத்தில் திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய தன்மை, திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன, கோபம் ஆக்ரோஷத்தை மட்டும் தவிர்க்கணும் அப்படிங்கிற ஞாபகத்தை வச்சுக்கோங்க. கோபத்து ஆக்ரோஷத்துக்கு காரகனான செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார். ரணரோக சத்துருஸ்தானம், பேசுனா கோபமா வரும், எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கிறோம். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பட்டு, கொஞ்சம் அதாவது உங்களுடைய மேலதிகாரிகளோடு கொஞ்சம் பேச்சு கேட்டு நடந்து கொள்வது சிறப்புங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா, ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது கடந்த ஒரு வருடங்களாக குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்தார். அப்போ குரு பலன் இருந்ததா? இல்லை. அப்போ ஏதாவது ஒரு தடை இருந்ததுன்னு நான் எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ குரு பகவான் 7ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கார். அப்போ திருமணஸ்தானத்திலேயே குரு வந்து அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ உங்க மனசுல இருந்து வந்த குழப்பங்கள், எனக்கு திருமணத்துக்கு வரன் இவங்க தான் வரணும் அப்படின்னு நெடு நாட்களாக ஒரு கனவு கண்டுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த காலத்தில் ஒரு ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி வரன் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு குறை இருக்கலாம், ஜாதக பொருத்தம் செட் ஆகலை, கட்ட பொருத்தம் இல்லை, அந்த பொருத்தம் இல்லை, ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு எந்த தடையும் கிடையாது. ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, குரு 7ல உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனும் களத்திர காரகனான சுக்கிரன் 7ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோட வலிமை உட்கார்ந்திருக்கார். அப்ப களத்திர காரகன் வலிமையா இருக்கு, களத்திர ஸ்தான அதிபதியும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால குருவினுடைய பலமும் இருக்கிறதுனால திருமண தடை என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக இல்லை. திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு திருமணம் நடந்துடும், ஒரு சிலருக்கு இவர்தான் நமக்கு அப்படிங்கிறத அடையாளம் காட்டக்கூடிய தன்மையில இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, தைரிய வீரியங்கள் பெறக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு நல்ல தைரியம் இல்லை, வீரியம் இல்லை, ஏதோ இருக்கிறோம், ஏதோ போயிட்டு இருக்கு, ஏதோ தடைகள் நடந்துட்டு இருக்கு, ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இருந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ இதை செய்யலாம், இதை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. 3ஆம் இடம் என்பது பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா, அந்த இடத்தை குரு பார்க்கிறார். 3ஆம் அதிபதி தனக்கு ரெண்டுல ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப பெயரையும் புகழையும் தரக்கூடிய, கடந்த காலத்தில் எத்தனை உழைப்பு போட்டோம், அந்த உழைப்பெல்லாம் மற்றவங்களுக்கு தான் போச்சு, எனக்கு கிடைக்கலையே என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருந்த விருச்சிக ராசி என்பர்கள் இன்னும் எமக்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியே கொடுக்கலையே, எங்களுக்கு ஒரு புகழையே கொடுக்கலையே, எதை செய்தாலும் ஏதாவது ஒரு தொந்தரவாக இருந்து கொண்டு மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருந்த இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால கலை சம்பந்தப்பட்ட துறை, அழகு சம்பந்தப்பட்ட துறை, நாட்டியம் சம்பந்தப்பட்ட துறை, கலை, அதாவது எந்த கலை, ஆயக்கலை 60ன்னு சொல்லுவாங்க பத்தியில், எந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் அரசியல்வாதிகளாக இருக்கின்றவர்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு பெயரையும் புகழும் கொடுக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. 4ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு தாயின் மூலமாகவும் தந்தை, தாய், தந்தை இவர்களுக்கெல்லாம் ஒரு குடைச்சலாக இருந்தது, ஒரு வகையில் உடல்நலம் சார்ந்த தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது, வீட்டில் இருந்தால் கூட ஒரு நிம்மதி இல்லை என்று இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இனிமேல் ஒரு நிம்மதி, குழந்தைகளால் நிம்மதி, எங்களை பார்க்கறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற தன்மையும், ஒரு நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அடையாளம் கட்டக்கூடிய அந்த நண்பர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவாக இருந்தது, காதல் இருந்தது, காதல்லையே ஒரு 2-3 வருடங்களாக இருக்கிறோம், திருமணம் செய்யலாம் அப்படின்னா ஏதோ ஒரு தடை ஏற்பட்டு கொண்டிருந்தது, அவர் ஒத்துக்கல, பெற்றோர்கள் ஒத்துக்கல, இந்த மாதிரியான ஒரு தன்மையில் இருந்து கொண்ட அந்த காதல் இருந்து அதில் ஒரு வலியை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோட அமையுங்கிறதுலையும் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் ஒரு கூட்டு தொழில் உங்களுக்கு அமையக்கூடிய தன்மை, மனைவி அதாவது கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் 11ஆம் அதிபதி தனக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால எந்த அளவுக்கு உழைப்பை போட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் புதன் பகவான் குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக நல்ல தன்மையில் இருக்கின்ற காரணத்தால சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நீதித்துறை, இந்த மாதிரி தங்கம் சார்ந்த விஷயத்தில் தங்கம் முதலீடு, அதாவது தங்கத்தை தொழிலாக செய்து கொண்டிருப்பவர்கள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் நிற உபயோகித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. செவ்வாய் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால விளையாட்டு துறையில் இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்ல புகழ், ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதில் அடுத்த நிலைக்கு பரிணாமம் செல்லக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. தனம் சார்ந்த விஷயத்தில் சிறப்புகள். தன ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு வலிமையாக சுக்கிரனோட சூரியனோட சேர்ந்து வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால தொழில், எந்த தொழில், தொழில் மூலம் அபிவிருத்தி, தொழிலுக்கு லாபங்கள், தொழிலுக்காக கடன் கிடைக்கக்கூடிய தன்மை, அந்த கடனை வைத்து அதன் மூலமாக வளர்ச்சி அடையக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கேது 11ஆம் இடத்தில், அது கன்னிமனையில் இருக்கின்ற கேது நல்லது செய்யும். ஆனாலும் குருவினுடைய பார்வை அந்த 11ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால இதுவரைக்கும் லாபமே கிடைக்கல, போட்ட முதலீடு தான், முதலீடுக்கு கூட ஒரு பெரிய இது கிடைக்கல அப்படின்னு இருந்தவர்கள் லாபத்தை எதிர்நோக்கு காத்து கொண்டிருக்கின்ற அனைத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் இந்த மாதம் ஒரு 4 காசு சேர்த்தக்கூடிய லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. சுக்கிரன் நல்ல சுக்கிரன் சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கிறதுனால வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்திலும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய வாங்கக்கூடிய யோகங்கள் அத்தனையும் சிறப்பாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அந்த ஜூன் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 8ல் போய் மறைகிறார். அப்போ சுக்கிரன் 8ல் போய் மறையும் போது அப்போது இந்த ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதியில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஜூன் மாதத்தினுடைய கிரக நிலை கூடிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். ஒவ்வொரு ஜாதகர் ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகள், அது இருக்கக்கூடிய இடங்கள், ஆதிபத்தியங்கள், அவங்க எந்த டிகிரியில் அமர்ந்திருக்காங்க, இப்போ கரண்ட்ல என்ன தசாபுத்தி அந்தரம் சூட்சம் நடக்கிறது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.